வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. என்ன அசம்பாவிதம் அப்படின்னா, விசிட்டர் கேலரியிலிருந்து 2 பேர் மக்களவை ஃப்ளோர்ல வந்து குதிச்சு தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை வந்து தூக்கி வீசி எறிஞ்சானுங்க. அதாவது கண்ணீர் வரவழைக்கக்கூடிய அந்த புகை இருக்கு பார்த்தீங்களா, அதனை வெளிப்படுத்தக்கூடிய அந்த கருவியை வந்து அந்த பொருளை வந்து வீசி எறிஞ்சானுங்க. இது ஒரு பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்துனுச்சு. ஏன்னா இவ்வளவு பாதுகாப்பு எல்லாத்தையும் தாண்டி அந்த தடை செய்யப்பட்ட அந்த பொருளை எப்படி வந்து கொண்டு வந்தானுங்க, எப்படி பாராளுமன்றத்துக்குள்ள கொண்டு வந்தானுங்க? அது கண்ணீர் வரவழைக்கக்கூடிய புகையா இருந்ததுனால ஓகே, வேற ஏதாவது வெடிகுண்டு அது மாதிரி இருந்துருந்துச்சுன்னா நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் மிகப்பெரிய அளவுல ஷாக் ஆனாங்க. எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள்லாம் கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் 5 டிஜிபிக்கள் கொண்ட ஒரு குழுவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ முன்னதாக இந்த விவகாரத்தில் வந்து 7 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ டெல்லி காவல்துறையுடைய சிறப்பு பிரிவு அந்த 7 பேரை விசாரணை வந்து நடத்துறாங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் 5 டிஜிபிக்கள் கொண்ட ஒரு குழுவை வந்து அப்பாயிண்ட் பண்ணி அடுத்த 20 நாட்களுக்குள்ள இது தொடர்பாக ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விசாரணை நடத்தி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாரு. இப்போ எம்பிக்கள் என்ன பண்றாங்க, எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த விவகாரத்தில் உடனடியாக மக்களவை மாநிலங்களவையில் விவாதம் நடத்தணும், டிபேட்டு கண்டிப்பா தேவை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் வந்து சொல்றாங்க. மக்களவையுடைய ஸ்பீக்கரு, மாநிலங்களவையுடைய சேர்மேன் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க, மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, அந்த கமிட்டி 20 நாட்கள்ல அந்த ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க, அந்த ரிப்போர்ட் வந்த பிறகுதானே விவாதம் நடத்துவதற்கு சரியாக இருக்கும். இப்ப இது தொடர்பாக எந்த ஒரு தகவலும் யாருக்கும் தெரியாது, விசாரணை முடிந்த பிறகுதானே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வரும், அப்போ ஒரு 20 நாட்கள் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களவையுடைய ஸ்பீக்கரு, மாநிலங்களவையுடைய சேர்மன் விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. இருந்தாலும் எம்பிக்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் அந்த கூட்டத்தொடர் வந்து நடக்கும்போது டிபேட் வேணும் டிபேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க, அமளியில வந்து ஈடுபடுறாங்க. இதனால அமைதியாக இந்த கூட்டத்தொடர் வந்து நடத்த முடியல. அதனால சபாநாயகர் மற்றும் சேர்மேன் இருக்கார் பார்த்தீங்களா, மக்களவையுடைய ஸ்பீக்கரு, மாநிலங்களவையுடைய சேர்மேன் 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, எந்தெந்த எம்பிக்கள் வந்து கூச்சல் அமளியில வந்து ஈடுபடுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் சஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கிருக்காங்க. இப்போ வரைக்கும் மக்களவை மாநிலங்களவை ரெண்டையும் சேர்த்து 140 எம்பிக்கள் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் இருக்காங்களே, பாராளுமன்றத்துடைய முகப்புல வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு எம்பி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி, அவருடைய பேர் வந்து kalyan banerjee, அதான் அவருடைய பேரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மாநிலங்களவையுடைய சேர்மன் jagadeep thankar இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மாதிரியே உடல் மொழி, அவர் மாதிரியே வாய்ஸ்ல வந்து பேசி கிண்டல் வந்து பண்ணியிருக்காரு. அவரை கிண்டல் பண்ணியிருக்காரு jagadeep thankar அவர்களை. இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த டிஎம்சி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி வந்து கிண்டல் பண்ண பண்ண சுற்றி இருந்த அனைத்து எம்பிக்களும் கைத்தட்டி சிரிக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த எம்பிக்களுடைய கூட்டத்தில் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்களும் அங்கே தான் இருந்தாங்க. ஆ ராசா அவர்கள், எம் அப்துல்லா அவர்கள், திருச்சியுடைய எம்பி திருநாவுக்கரசு அவர்கள், அவங்கெல்லாம் அங்கே தான் வந்து உட்காந்துருந்தாங்க. யார் வந்து அந்த கல்யாண் பானர்ஜி அவர்கள் இப்படி வந்து ட்ரோல் பண்ணுறத, யாரை நம்ம ஜெகதீப் தன்கர் அவர்களை கிண்டல் பண்ணுறதை யார் வீடியோ எடுத்தது அப்படின்னா ragul gandhi அவர்கள் வீடியோ வந்து எடுத்தார். இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஜெகதீப் தன்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க ஒரு எம்பி என்னை வந்து இன்சல்ட் பண்றது, அதை இன்னொரு எம்பி வீடியோவில் வந்து படம் பிடிக்கிறது, இதை வந்து பார்க்கும்போது என்னுடைய இதயத்தில் எந்த அளவுக்கு ஒரு வேதனை இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலாக பேசியிருக்காரு. You insult my background as a farmer and a Jat அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆதங்கத்தோட வந்து பேசியிருக்காரு ஜெகதீப் தன்கர் அவர்கள். ஜெகதீப் தன்கர் யாரு அப்படின்னா, அவர் ஒரு எளிய விவசாய குடும்பத்தை பின்னணியாக கொண்டவர். பிறகு லாயருக்கு வந்து படிக்கிறாரு, அதாவது வக்கீலுக்கு வந்து படிக்கிறாரு. பிறகு லாயர் ஆகி தன்னால் முடிந்த உதவிகளை பொதுமக்களுக்கு வந்து செய்கிறாரு. பிறகு பாலிடிக்ஸ்குள்ள இறங்குறாரு. முன்னாடி மேற்கு வங்காளத்துடைய கவர்னராக ஜெகதீப் தன்கர் அவர்கள் இருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ யார் தெரியுமா? இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர், துணை ஜனாதிபதியாக ஜெகதீப் தன்கர் அவர்கள் இருக்காரு. ஓகே, மாநிலங்களவையுடைய சேர்மன் அப்படின்னா யாருன்னா இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ரெண்டு போஸ்ட்டும் சேம் தான். மாநிலங்களவையுடைய சேர்மன் ஈக்குவல் டு இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி. இப்போ எம்பிக்கள் வந்து ஜெகதீப் தன்கர் அவர்களை வந்து விமர்சனம் பண்றது இது எல்லாத்தையும் தாண்டி அவர் எந்த போஸ்ட்ல இருக்காரு, இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி போஸ்ட்ல இருக்காரு, அந்த போஸ்டுக்காவது மரியாதை வந்து கொடுத்திருக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய போஸ்ட் என்ன அப்படின்னா துணை ஜனாதிபதி அப்படிங்கிற அந்த பதவி. அந்த பதவிக்காவது மரியாதை கொடுத்துருக்கலாம்ல. எதுக்காக ஜெகதீப் தன்கர் அவர்களை அவருடைய உடல் மொழியை வந்து யூஸ் பண்ணி அவருடைய வாய்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பயன்படுத்தி ஏன் அவரை கிண்டல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள், பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்பிக்கிருக்காங்க. இப்போ அந்த கல்யாண் பானர்ஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, மிமிக்ரி பண்றது அப்படிங்கிறது ஒரு வகையில் அது ஒரு கலை தான், ஒரு ஆர்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த விளக்கத்துக்கும் சோசியல் மீடியால கண்டனங்கள் குவிந்து வருது. இப்போ இந்த விவகாரத்தில் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர், நம்ம நாட்டுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. பாராளுமன்றத்துடைய காம்ப்ளெக்ஸில் எம்பிக்கள் வந்து நம்ம நாட்டுடைய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்களை கிண்டல் பண்ணதை வந்து பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கு. எம்பிக்களுக்கு உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கு, ஆனா நீங்க வெளிப்படுத்தக்கூடிய அந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கண்ணியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி முர்மு அவர்கள் சோசியல் மீடியால பதிவு வந்து போட்டிருக்காங்க. இப்ப இந்த விவகாரத்துல பாஜக மற்றும் இந்தி கூட்டணி இடையே மிகப்பெரிய ஒரு டிபேட் நடக்குது. உங்களுடைய ஆதரவு யாருக்கு? இந்தி கூட்டணியுடைய எம்பிக்களுக்கா இல்ல பாஜகவுக்கா, ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய பதிவுகளை நீங்க போடலாம். இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.